திருப்பூர் மாவட்டம் அவினாசியில் திருமணமான 78 நாட்களில் ரிதன்யா என்ற 27 வயதான புதுமண பெண் ஆடியோ வெளியிட்டுவிட்டு உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தில் தங்களது மகளின் இறப்புக்கு நீதி கேட்டு போராடி வரும் ரிதன்யாவின் பெற்றோர் உள்ளிட்டோர் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியிடம் ஆதரவு கோரினர். மேலும் ரிதன்யாவின் பெற்றோர் சம்பந்தப்பட்ட 3 பேர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முதல்வரிடம் கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்தனர்.
என் பொண்ணை நான் இழந்துட்டு எவ்வளோ பரிதவிச்சிட்டு இருக்கிறேங்கிறது உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. ஆனால் ஒரு பொண்ணு போய் 78 நாளில் தன்னை அழிச்சுக்கிறா. மென்டலியா, ஃபிசிக்கலாக, வரதட்சணை எல்லா மூலியமாவுமே. அது வந்து முதல்வர் கண்காணிக்கிறார, பார்த்துட்டு இருப்பீங்க நான் நம்புகிறேன். இதைய நீங்கள் சீக்கிரமாக இது தலையிட்டு சட்டத்தை துரிதப்படுத்தி எனக்கு சீக்கிரமாக தண்டனை வாங்கி தரணும். என் புள்ள பட்ட வேதனை, துடிப்பு, நான் பட்ட வேதனை மற்ற தாய்மார்கள், மற்ற பெண்மணிகள் படவே கூடாது. அதை வந்து தமிழக முதலமைச்சருக்கு வேண்டுகோளாம எங்கள் தாழ்மையை கேட்டுக்கிறேன். எனக்கு இதுக்கு மேலே கேட்கறதுக்கு என் உடம்புலையோ மனதுலையோ தெம்பில்லை. போக வர போக வர ஏன் இப்படி கால தாமதம் ஆகுதுன்னு தெரியல. ஏன்னா எல்லாமே ரெக்கார்டிக்கலாவே கொடுத்துருக்கா, எல்லாருமே பார்க்குறீங்க. ஒன்று என்னத்துக்காக கால தாமதம் ஆகுதுன்னு எனக்கு புரியல. எதுக்காக விசாரணை, என்னத்துக்கு விசாரணை? எல்லாமே ஒரு பொண்ணு வந்து போலியே பண்ணலையே, தன்னையே அழிச்சுக்கிட்டா, எல்லாத்தையும் ரெக்கார்டிக்கலா சொல்லி போட்டு அழிச்சுக்கிட்டா. ஒன்று எதுக்கு காலதாமதம் எடுத்துட்டு சட்டங்கள் இவ்வளோ காலதாமதப்படுத்துதுன்னு எனக்கு தெரியல. நாங்கள் போக வர போக வரங்கிறது என்ன எனக்கு முடியல. என் புள்ளை இழந்துட்ட நான் எப்படி அலைஞ்சிட்டே இருக்க முடியும்? இந்த முதலமைச்சர் வந்து இது தலையிட்டு சீக்கிரமா இதுக்கு ஒரு நியாயத்தை வாங்கி எனக்கு கொடுக்கணும். எனக்கு மட்டும் இல்லை, எல்லா பெண்களுக்கும் எல்லா தாய்மார்களுக்கும்.
எங்கள் பொண்ணு இறந்துட்டா. அந்த வேதனையும் துக்கமும் எத்தனை வருஷம் ஆனாலும் தீராது. அதுக்கு ஒரே பரிகாரம், அந்த பொண்ணுடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. அந்த பொண்ணுக்காக, என்னுடைய பொண்ணுக்காக நான் இப்போ பேசலை. இனி உலகம் முழுக்க இருக்கிற பெண்களை பெற்ற தகப்பனை நினச்சி நான் பேசுகிறேன். எந்த பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு கொடுமை வரக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக ரிதன்யாவுக்கு ஒரு நல்ல தீர்ப்பை இந்த அரசாங்கம் கண்டிப்பாக வாங்கி கொடுக்கணும். தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களும் இதை கண்டிப்பாக வந்து இந்த செய்திகளெல்லாம் பார்த்துட்டு எங்களுக்கு முன்னிருந்து இந்த பிரச்சனைக்கு நியாயமான முறையில் வழி நடத்தி கூடிய விரைவில் இதுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு வழங்கும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.